JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இதனுடைய பொருள் என்னவெனில், எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை மனதால் எப்போதும் நினைப்பவருக்கு உலக துன்பம் ஒருபோதும் இல்லை. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். தேவனுடைய மனுஷன் இப்படியாய் சொல்லுகிறார்: நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். தேவனுடைய பாதம் அமரும்போது வருகின்ற துன்பமெல்லாம் காணாமல் போய்விடும். ஏனெனில் பிரச்சனையை பார்க்கிலும் இயேசு பெரியவர். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளவும், உம்மிலே மகிழ்ச்சியாயிருந்து பெலனை பெற்றுக்கொண்டு வருகின்ற துன்பங்களை எல்லாம் ஜெயிக்கவும் கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.